சில சமயம் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருப்பாங்க. எல்லாரும் குழந்தைய தூக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போது ஒத்தொத்தராக தூக்கும்போது சில பேருக்கு குழந்தைய தூக்கிறதுக்கு தெரியாது. குழந்தை கையிலேருந்து கீழே தவறி விழுந்துருவாங்க. அப்போவும் தலையில் அடிபடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குழந்தை தலை வந்து நிற்கிறதுக்கு நம்மளை மாதிரி ஸ்டெடியாக அப்படி நிற்காது. கழுத்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஹைட்லேருந்து விழுந்தோம்னா குழந்தைக்கு கழுத்து எலும்புலேயும் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி அடிபட்டதுன்னா கை கால்லாம் வழங்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது உடனே தெரியாது. வளர்ச்சி ஆக ஆக ஒரு பத்து வருஷம் பொறுத்தோ பதினஞ்சு வருஷம் பொறுத்தோ சில சமயம் அவங்க பெரிய ம மக்களாகி கல்யாணம் ஆகி போன பிறகு தான் தெரிய வரும். ஒரு சமீப காலத்தில் ஒரு கேஸு நான் பார்த்தேன். ஒரு பேஷண்ட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை. அவங்க அப்பா அம்மா குழந்தை வீட்டில் இருக்காங்க. அப்பா காலையில் வேலைக்கு போயிடுவார், சாத்திரி தான் வருவார். அம்மா தான் இருப்பாங்க. பக்கத்து வீட்டிலேருந்து வந்தவங்க குழந்தைய தூக்கி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அப்படி கையில் பிடிச்சி அப்படி தூக்கி போட்டு விளையாடினாங்க. அப்படி தூக்கி போட்டு விளையாடின உடனேயும் குழந்தை சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. உடனே அந்த அவர் என்ன பண்ணார், இன்னும் கொஞ்சம் வேகமாக தூக்கி போட்டார். வேகமாக தூக்கி போட்டோடனே என்ன ஆச்சுன்னா, மேலே அந்த மின்விசிறி இருக்குது பார்த்தீங்களா, சீலிங் ஃபேன், அது போய் குழந்தையோட நெத்திப்புறத்தில் இடித்து அந்த ஃபேனு பிளேடே உள்ளே போயிட்டு மூளையே வெளியே வராப்புல அந்த மாதிரி ஒரு அடிபட்டுருச்சு. அந்த அடியிலேருந்து அந்த குழந்தைய காப்பாற்றி வெளியில் எடுத்துட்டோம். உடனே ஆப்ரேஷன் பண்ணினோம். அந்த எல்லாத்தையும் என்ன உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தையல் போட்டு ஒரு வாரத்திலேயே குழந்தை நல்லாயிடுச்சு. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் வேகமாக குணமாயிடும். ஏன்னா அது வளர்கிற மூளை பார்த்தீங்களா, கட கட கடன்னு குணம் குணமாயிடும். ஆனால் நம்ம உடனே பார்த்து மருத்துவம் செய்யணும். இன்னொரு சம்பவம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நம்ம வீட்டிலலாம் குழந்தைங்க சாதாரணமாக பொன் குழந்தைங்களாக இருந்தால் கிச்சனில் வந்து ஹெல்ப் பண்ணத்துக்கு நம்ம சின்ன வயசுலேயே கூட்டிகிட்டு போய்டுவோம். ஒரு அஞ்சரை வயசு குழந்தை, அவங்க அம்மாவுக்கு எப்போவுமே கிச்சனில் ஹெல்ப் பண்ணுமா. சாமான்லாம் அறுத்து கொடுத்து, இந்த காய்கறி எல்லாம் வெட்டி கொடுத்து, பால் பாக்கெட்லாம் ஓப்பன் பண்ணி அந்த மாதிரி கொடுக்கும். அம்மா சில விருந்தினர்களோட சோஃபாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை எதுக்கோ கிச்சனுக்கு போயிருக்கு. அந்த கத்திரிக்கோலை கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஏதோ சொல்லணும்னு விரும்பியிருக்கு அவங்க அம்மாட்ட. அது என்னன்னு நமக்கு தெரியல, அந்த குழந்தைக்கு ஞாபகம் இல்லைன்னு வைங்களேன். அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்குது, சோஃபாவில் ஏற முயற்சி பண்ணியிருக்கு. அம்மா கூடயே உட்காந்துக்கணும், அம்மா கூடயே உட்காந்து பேசணும்னு. அது தவறி ஸ்லிப்பாகி கீழே விழும்போது கையில் இருந்த கத்திரிக்கோல் கண் பார்வையில் கண் இந்த இம வழியாக உள்ளே போயிட்டு நேராக மூளையை போய் குத்திடுச்சு.
ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க அவங்க அம்மாவும் அப்பாவும். என்ன பண்ணன்னு தெரியாமல் அவங்க அப்பா உடனே அந்த கத்திரிக்கோலை உடனே உருவி வெளியே எடுத்துட்டார். நல்ல வேளை அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு அடிபட்டதுன்னா எது உள்ளே போயிருக்கோ அதை உடனே வெளியே எடுத்துடக்கூடாது. ஏன்னா அது உள்ளே போய் எதை மாட்டியிருக்குது, எங்கே சிக்கியிருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அந்த குழந்தைய ரத்த கசிவோட ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு வந்தாங்க. எல்லாருமே அங்கே இருந்தோம், போராடினோம். ஒரு ஒன்றரை மாதத்தில் குழந்தைய நல்லா குணப்படுத்தி வச்சுட்டு அனுப்பிச்சிட்டோம். ஒரு ஒரு வாரம் முன்னாடி அந்த குழந்தை ஓபியில் என்னை வந்து பார்க்க வந்துச்சு. அந்த குழந்தைக்கு அவ்வளோ சந்தோஷம். அதாவது வரும்போது வலியில் துடிச்சிருக்குது, அது சின்ன குழந்தை பிஞ்சு குழந்தை சொல்ல தெரியல. ஆனால் இப்போ குணமாயிட்டு நல்லாயிட்டோம், நமக்கு கண்ணு நல்லா தெரியுது, மூளை நல்லா வே வேலை செய்யுது, நம்ம நடக்கிறோம், வாந்தி இல்லை, தலைவலி இல்லை அப்படின்னோடனே என்னை பார்த்தோடனே ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிச்சு அந்த பாப்பா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மாதிரி நல்ல குணம் அடைஞ்சிரும். சரியான நேரத்தில் ஆஸ்பத்திரிக்கு வரணும். எல்லா தலையில் அடிபடுறதும் சாதாரணமாக விட்டுறக்கூடாது. அதை வந்து நம்ம ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் மருத்துவமனைக்கு போகணும், இல்லை மருத்துவரை அணுகணும். பக்கத்தில் இருக்கிற கிளினிக்கில் கூட கேட்கலாம், இந்த மாதிரி என் குழந்தை விழுந்துருச்சுங்க, வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குதுங்க, வெளிக்காயம் ஒன்றும் இல்லைங்க, இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை பார்த்து சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா சரியாக இருக்கும்.